வணக்கம். அன்னையின் அன்பு உலகின் ஆகச் சிறந்த பரிசு. அன்புக்குரிய நண்பர்களே, நாம் அனைவரும் ஓடுகிறோம், பணத்துக்காக, பொருளுக்காக. ஆனால் நம்மை ஆழமாக தட்டி எழுப்பும் சில உண்மைகள் பணம் கொடுத்து வாங்க முடியாதவை. அப்படி ஒரு உண்மைதான் அன்னையின் அன்பு. இந்த கதை ஒரு சிறிய குடிசையில் வாழும் ரமேஷ் மற்றும் அவனது அன்னையை பற்றியது. ஏழ்மையிலும் நிறைந்த பாசம். ரமேஷின் வீட்டில் பணத்தின் வருகை எப்போதும் குறைவுதான். ஏழ்மை அவர்களை சூழ்ந்திருந்தது. ஆனால் அன்பு, அது மட்டும் அவர்கள் வீட்டில் ஒருபோதும் குறைந்தது இல்லை. அவர்களுடைய குடிசையே பாசத்தால் நிறைந்திருந்தது. மகனின் வேதனை. ஒரு நாள் பள்ளியில் மதர்ஸ் டே கொண்டாடப் போவதாகவும், தங்கள் அம்மாவுக்காக ஒவ்வொரு குழந்தையும் ஏதாவது ஒரு பரிசு, கிஃப்ட் கொண்டு வர வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டது. பள்ளி முடிந்து வீடு திரும்பிய ரமேஷின் மனதில் பெரும் வேதனை. சுற்றிலும் உள்ள செல்வந்தர்கள் தங்கள் அம்மாவுக்கு விலையுயர்ந்த பரிசுகள் வாங்குவதை பார்த்த அவனுக்குள் ஒரு வலி. என் அன்பு அம்மாவுக்கு என்னால் என்ன கொடுக்க முடியும்? எப்படியாவது என் அம்மாவை மட்டும் நான் தலை நிமிர வைக்க வேண்டும் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். அந்த இரவு எப்போதும் போலவே தன் வேலைகளை முடித்துவிட்டு வந்த அன்னை ரமேஷுக்கு மட்டும் சூடான சாதத்தை பரிமாறினாள். அவளோ ஒரு டம்ளர் தண்ணீரை குடித்துவிட்டு சிரித்தாள். ரமேஷ் தயக்கத்துடன் கேட்டான், அம்மா, நீ ஏன் சாப்பிடல? பசிக்குமே. அம்மா தன் மகனின் தலையை வருடினாள். அந்தச் சிரிப்பில் ஒரு மெல்லிய துளி வலி இருந்தது. நான் தான் காலையிலேயே வயிறு நிறைய சாப்பிட்டுட்டேனே கண்ணா, நீ சாப்பிடு என்று சமாளித்தாள். மகனுக்கு உண்மை புரியாமல் இல்லை. அம்மா என் பசிக்காக தன் பசியை மறைக்கிறாளே என்று அந்தச் சிறுவனின் மனதுக்குள் ஒரு பெரிய உருக்கம். அந்த வினாடி அந்த தியாகம்தான் தனக்கு கிடைத்த உலகின் மிக உயர்ந்த பரிசு. அடுத்த நாள் விழா. பள்ளி முழுவதும் விதவிதமான வண்ண வண்ண பரிசுகளின் கண்காட்சி. பொம்மைகள், பூங்கொத்துக்கள், பட்டுச் சேலைகள். ரமேஷ் மட்டும் அமைதியாக தன் கையில் ஒரு சிறிய வெள்ளைத்தாளை இறுக்கிப் பிடித்துக் கொண்டிருந்தான். ஆசிரியை கேட்டார், ரமேஷ், மற்றவர்கள் நிறைய கொண்டு வந்திருக்கிறார்கள், உன் பரிசு எங்கே? இது என்ன வெறும் பேப்பரா? ரமேஷ் கண்கள் கலங்க தயக்கத்துடனும் அதே சமயம் நம்பிக்கையுடனும் சொன்னான், பரிசு வாங்க என்னிடம் பணம் இல்லை. ஆனால் என் அம்மா எனக்காக தன் உணவை தியாகம் செய்து என் பசியை போக்கினாள். அதுதான் எனக்கு கிடைத்த பெரிய பரிசு. அதனால தான் நான் நேற்று இரவு என் கையெழுத்தில் இந்த சிறிய பேப்பரில் எழுதினேன், அம்மா, நீதான் என் உலகம் என்று. அந்த குரலில் இருந்த உணர்வு அங்கே இருந்த அனைவரையும் உலுக்கியது. ஒரு நிசப்தம். விலை உயர்ந்த பரிசுகளின் சத்தம் அடங்கியது.
ஆசிரியரின் கண்களில் நீர் வழிந்தது. உடனே ஆசிரியை ரமேஷின் தாயை மேடைக்கு அழைத்தார். அந்த ஏழை தாய் வெட்கத்துடனும் ஆனந்த கண்ணீருடனும் மேடைக்கு வந்தார். முடிவே இல்லாத பரிசு. அந்த நொடியில் அந்த ஏழை குடிசை தாய்க்கு அவள் மகனின் அன்பு கொடுத்த அந்த அங்கீகாரமும் மரியாதையும், அதுதான் உலகிலேயே பெரிய பரிசு. நண்பர்களே, அன்புக்கும் பாசத்துக்கும் விலை இல்லை. பணம் இல்லாம இருக்கலாம், ஆனால் நம்மைச் சுற்றி பாசம் இருந்தால் நம் வாழ்க்கை எப்போதும் நிறைந்திருக்கும். அன்னையின் ஒரு வேளை தியாகத்துக்கு ஈடான பரிசு இந்த உலகில் வேறில்லை. நன்றி.